எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வளம், செல்வ வளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அவரு ஒருத்தர் பேச வந்திருக்காரு. வளம்ங்கிறது பெரிய என்ன, செல்வ வளம் தான். அப்ப செல்வ வளம்ங்கிறது பன்னெண்டாம் இடம் தான் ஒரு புதையல் அப்படிங்கிற விஷயம். ஒருத்தர் சேமிச்சு வைக்கிறது, கோடீஸ்வரன் ஆகிற இடம் பூரா பன்னெண்டாம் இடம் தான். அந்த பன்னெண்டாம் இடத்தினுடைய மறைவல்ல, பன்னெண்டாம் இடம் தான் பிக்ஸ்டு டெபாசிட், பணம் போட்டு வச்சுக்கிறது, கோடி கோடியா இருக்கிறதெல்லாம் ஒழிச்சு வைக்கிற இடமெல்லாம் பன்னெண்டாம் இடம் தான்.
மறைவுஸ்தானம்.
புதையல் அப்படின்னு ஒரு பணம் வந்து நம்மளுக்கு ஒரு லட்சக்கணக்கில் இருக்குன்னா அப்புறம் அதுக்கு மேல என்ன ஒரு மண்ணு கீழே வந்து நகைகளாகவோ பணங்களாகவோ புதைச்சி வைக்கிற இடமா வந்து வந்து பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாம் மறைவு ஸ்தானம், விரை ஸ்தானமும் கிடையாது. பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து ரெண்டாம் இடத்தில் நிக்க தங்க நல் வீடு கட்டி. அப்ப பன்னெண்டு கோடி வந்து பணம் பிக்ஸ்டு அமௌண்ட். நீங்க பன்னெண்டுல பணம் பேங்க்ல பணம் இருந்தா தான் எடுத்து ரெண்டாம் இடத்துல பன்னெண்டு கோடி ரெண்டுல இருந்தா தான் வீடு வாசல் எல்லாம் கட்ட முடியும் அப்படிங்கிற கருத்தை சொல்றதுக்காக ஒரு அடுத்து நம்மளுடைய வளம் வசந்தகுமார் வருகிறார். ஆஹ் அவருடைய ப பதிவை வந்து வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Rajanilai டிவி நேயர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இங்கே மரியாதைக்குரிய உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், Rajanilai டிவி சேனல் பணிபுரியும் அத்தனை அன்பர்களுக்கும், உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் இனிய மதிய வணக்கம். நான் பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறைவு ஸ்தானங்களும் மறைவு ஸ்தானங்களுக்கு உண்டான கிரகங்களும். இந்த விஷயத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொதுமக்களுக்கு புரியுதோ அல்லது குழப்பத்தில் ஆழ்த்துதோ, ஜோதிடருக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக இன்னைக்கு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தான பாவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்குது. பொதுவா ஒருத்தர்கிட்ட கேட்டா ஆறு எட்டு பன்னிரெண்டு இதெல்லாம் மறைவு ஸ்தான பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர்கிட்ட கேட்டோம்னா மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டும்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்னன்னா எல்லா பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் மறைவு ஸ்தானம் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஆனால் இந்த மறைவு ஸ்தானத்தை பத்தி ஒரு புத்தகத்திலோ இல்ல வேற ஏதாவது இருக்கு அப்படின்னு தேடும் பொழுது கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினேந்திர மாலை அப்படிங்கிற பழைய நூற்றிலிருந்து இந்த மறைவு ஸ்தானம்னா என்ன அப்படிங்கிறத ஜோதிடர்கள் மெயினா பொதுமக்களுக்கு புரியுதோ இல்லையோ, ஜோதிடர்களுக்கு இது மிகவும் இன்றியமையாத ஒரு தலைப்பா இருக்கும். மறைவு அப்படின்னா ஒருவருக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருப்பது அல்லது ஒரு விஷயம் இருட்டில் மறைஞ்சிருப்பது, இதுதான் மறைவு ஸ்தானம். அல்லது நமக்கு ஒரு பொருளோ ஒரு விஷயமோ ஒரு செயலோ இருக்கிறது தெரியல அப்படின்னா அது மறைவை குறிக்கும். அப்போ இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நவகிரகத்தில் ஒளிகளை கொடுக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன். சூரியனிடம் இருந்து வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய இரண்டு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் மற்றும் குரு. இவர்கள் தான் நவ கிரகங்களில் ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். சரிங்களா? ஜோதிடம் அப்படின்னு சொல்வது வார்த்தை பார்த்தீங்கன்னா ஜோதி இருக்கக்கூடிய இடத்தில் வெளிச்சம் இருக்கும், அந்த இடத்தில் மறைவு இருக்காது அப்படிங்கிறதான் பொருள். இதன் அடிப்படையில ஜோதிட சாஸ்திரத்திலும் நவ கிரகங்களிலும் பார்த்தோம்னா ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா சூரியன், சந்திரன் மற்றும் குரு. இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஆட்சி வீடுகளுக்கு, சரிங்களா, ஒளி தரக்கூடிய கிரகங்களுக்கு மறையக்கூடிய பாவங்கள் அல்லது சோலார் சிஸ்டத்துல சூரிய குடும்பத்துல எடுத்துட்டோம் அப்படின்னா சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சூரிய கதிரோ சந்திர கதிரோ அல்லது குருவிடம் இருந்து பெறக்கூடிய வெளிச்சமோ பெறாத கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் காலபுருஷ தத்துவத்தில் சூரியனுடைய ஆட்சி வீடு, சந்திரனுடைய ஆட்சி வீடு, குருவினுடைய தனுசு மற்றும் மீனம் இதெல்லாம் ஆட்சி வீடு. இந்த ஆட்சி வீட்டிற்கு ஒளி பொருந்திய இடம். இதற்கு ஒளி கிடைக்காத கிரகம் அப்படின்னா சனி பகவானினுடைய மகரம் மற்றும் கும்பம். இப்போ கணக்குல பாருங்க, சூரியனுக்கு ஆறாம் வீடாக மகரம் வரும், சந்திரனுக்கு எட்டாம் வீடாக கும்பம் வரும், தனுசிற்கு மூன்றாம் வீடாக கும்பம் வரும், மீனத்திற்கு பதினொன்றாம் வீடாக மகரம் வரும். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பெற்ற ஒளி பெற்ற கிரகங்களுக்கு ஒளி பெறாத கிரகங்களின் இடம் அல்லது பாவம் அப்படிங்கிறதா மறைவு ஸ்தானத்தை சொல்லும். அப்போ இதுல இருந்து புரிஞ்சுட்டோம் அப்படின்னா சூரியனிலிருந்து ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய மகரம் சனியின் வீடு, அப்போ இது மறைவை பெறுகிறது. இதற்கு அடுத்ததா சந்திரன் இருக்கக்கூடிய கடகத்திற்கு எட்டாம் இடமாக கும்பம், இதுவும் மறைவு ஸ்தானத்தை பெறுகிறது. மீனம் அப்படிங்கிற குருவின் வீட்டிற்கு பனிரெண்டாம் இடமான கும்பம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானத்தை பெறுகிறது. இந்த மூன்று பாவங்களும் பாத்தீங்க அப்படின்னா மறைவை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். சரிங்களா? இந்த இடத்துல ஒளி கிடைக்காது. ஒளி கிடைக்காத இடத்தில் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பொருளோ அல்லது பாவமோ இல்ல அந்த இடத்தில் இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது பொதுவா ஒருவருடைய வாழ்க்கையில் கிடைக்காமல் போகும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா கொடுத்திருக்காங்க. சரி, இப்ப இப்படி சொல்லிட்டீங்க. அப்படி பார்த்தோம்னா தனுசுக்கு மூன்றாம் இடம் வருது, மீனத்திற்கு பதினொன்றாம் இடம் வருது, கடகத்திற்கு மகரம் ஏழு, சிம்மத்திற்கு கும்பம் ஏழா வருது. அப்ப இந்த இதுவுமே சனியோட வீடாக வரும் பொழுது இது மறைவு ஸ்தானம் ஆகாதா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அப்போ மூன்று ஏழு பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானமாக வராது. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ குருவிற்கோ சனி பகவான் அப்படிங்கிறது பகை கிரகமா போகும் பொழுது இந்த மூன்று ஏழு பதினொன்று அப்படிங்கிற பாவம் பகை பெறும் இடமாக அமைகிறது. சோ மறைவு ஸ்தானம் அப்படின்னா இருக்கக்கூடிய விஷயத்தையோ அல்லது அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் காரக பலனோ அல்லது அந்த கிரகம் அந்த பாவத்தில் இருந்து அந்த ஜாதகருக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய விடாமல் இருப்பது அப்படிங்கிறது மறைவு ஸ்தானத்தை குறிக்கும். சரி, இது சினேந்திர மாலை புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய விஷயம். நாம இன்னும் நம்மளுக்கு புரியுற மாதிரி பார்க்கணும் அப்படின்னா மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்காது, அல்லது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாவத்தின் தன்மை அல்லது அங்க இருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அப்போ ஒருவருக்கு எது கிடைக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாகவே அசுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் இந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் அமர்வது அப்படிங்கிறது ஒருவருக்கு ஜாதகத்தில் சிறப்பை தரும். சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த ராகு கேது அப்படிங்கிற இயற்கை அசுப கிரகங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த கர்ம பலன் வினைக்கு ஏற்ப தண்டனையோ அல்லது அவர் செய்த வினைக்கேற்ப தீய பலனை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஆறு எட்டு பனிரெண்டு அப்படின்னு மறைவது அப்படின்னா ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் அல்லது ஒரு ஜாதக கட்டத்தில் நன்மை பயக்கும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்திற்குரிய அதிபதியோ எட்டாம் இடத்திற்குரிய அதிபதியோ அல்லது பனிரெண்டுக்குரிய அதிபதியோ திசை புத்திகள் நடத்தும் பொழுது இவர்கள் மறைவு ஸ்தானத்திலிருந்து நடைபெற்றால் அவர்களுக்கு அது பிரச்சனையே தான் கொடுக்கும். ஏன்னா தசா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறையக்கூடாது. ஏன்னா அவர்கள் தான் அந்த ஜாதகரை எடுத்து வழி நடத்த போறாங்க. அப்படிங்கும் பொழுது திசை புத்தி அல்லது அந்தரம் சூட்சம் இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அல்லது கோச்சாரம், இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுதும் அதனுடைய காரகத்துவங்களை பலாபலனை கண்டிப்பா ஜாதகருக்கு கொடுத்தே தீரும். அப்போ திசை புத்தி நடத்துபவர்கள் ஆறோ எட்டோ பனிரெண்டுக்கோ உரியவர்கள் அப்படின்னா பொதுவான வழக்காடல்ல எடுத்தோம் அப்படின்னா ஆறு நாளே நோய் எதிரி கடன், எட்டு அப்படின்னா தான் பிறந்த இடத்திற்கு இருந்து மறைஞ்சு போயிடுறது, பனிரெண்டு அப்படின்னா வேலை நிமித்தமாகவோ படிப்போ அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ தான் இடத்தை விட்டு கடல் கடந்து பிரயாணம் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இதை ஜோதிடர்களோ அல்லது பொதுமக்களோ இந்த ஆறு எட்டு பனிரெண்டு அப்படிங்கிற மறைவு ஸ்தானங்கள் நடைபெறும் பொழுது இதற்கேற்ப சுபபலனாக மாத்திக்கணும். ஏனால் ஒரு ஆறு அப்படின்னா கடனை கொடுத்தாகணும், அல்லது ரோகத்தை கொடுத்தாகணும், அல்லது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இந்த பிரச்சனையினால கொடுத்தாகணும். இப்போ இது நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த திசை புத்தி காலங்கள் வரும்போது அவர் இருக்கிற இடத்துக்கு மறைய வச்சிடணும். இல்லையா சுப செலவாக ஏதோ ஒரு கடன் ஆறாம் இடத்து திசையை நடத்துது அப்படின்னா அவர்கள் தாராளமாக வீட்டிற்கு இஎம்ஐ லோனோ அல்லது ஒரு வாகனம் வாங்குவதோ இந்த விஷயங்களை செல்லலாம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, எல்லாரும் வீடுனால நாலாம் பாவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆறாம் இடத்து திசை நடத்தினால் வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி சுப செலவுல பண்ண சொல்லுவாங்க. அப்போ ஆறிற்கு நாலாம் பாவம் அப்படிங்கிறது பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய சேமிப்பை சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லும். அப்போ ஆறாம் இடத்து திசை நடத்துவர்கள் தான் இஎம்ஐல லோன்ல இடத்த வாங்குறேன் அல்லது வீட்டை கட்டுறேன், கார் வாங்குறேன் அப்படின்னு சுப விரயம் பண்ணும் பொழுது அந்த விரயம் நாளைக்கு ஒரு அசட்டாக அவங்களுக்கு மாறும். இதே ஒருவருக்கு நாலாம் இடத்து திசை நடக்கும் பொழுது அவர்கள் வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த நாலு திசை நடத்தும் பொழுது அதற்கு திரிகோணமாக எட்டாம் இடமும் இயங்கும். சரிங்களா? வாங்குற கடன் திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலை அல்லது தலைமறைவாகக்கூடிய சூழ்நிலை அல்லது அவர்களுடைய பெயர் கெடக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே மறைவு ஸ்தானத்தை தான் சேரும். அப்போ இது மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் ஆறு கூடையவர் புதனின் திசையோ புத்தியோ நடத்தினால் கண்டிப்பாக ஒருவருடைய ஜாதகத்தில் ருண ரோக சத்ரு அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தே தீர்வார். எல்லா ஜோதிடர்கள் பொதுமக்கள் எல்லாரும் பாருங்க, எந்த ஒரு திசையாக இருக்கட்டும், எந்த எங்கிருந்து வேணாலும் திசை நடக்கட்டும், ஆனால் புதனினுடைய புத்தி வரும் பொழுதோ அல்லது புதன் கோச்சாரத்தில் செல்லும் பொழுதோ உடல் அசௌகரியத்தை கண்டிப்பா கொடுப்பார். அதே போல எட்டாம் இடத்திற்குரியவர் காலபுருஷனுக்கு அப்படின்னா செவ்வாய் பகவான், அங்க உச்சப்படக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேது. இவர்கள் கோச்சாரத்தில் வரும் பொழுதும் சரி அல்லது அவர்களுடைய திசையில் புத்திகளை நடத்தும் பொழுதும் சரி, கண்டிப்பாக ஒரு விபத்துகளோ ஒரு சின்னதா காயம் ஏற்பட்டு சின்ன ஸ்டிச்சஸ் போட்டு கட்டு கட்டு அந்த விஷயமாவது கொடுத்துட்றாங்க. அப்போ பாவக ரீதியாக மட்டுமல்ல காலபுருஷ தத்துவ ரீதியாகவும் இந்த புதன் அல்லது செவ்வாய் இவர்களுடைய திசை புத்தி நடத்தினால் நாம இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு உண்டான விஷயங்களை தான் எடுக்கணும். சரி, இதுக்கெல்லாம் சொல்லியாச்சு. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா வழிபாடு தீர்வு இல்லையா வாழ்வியல் தீர்வு. இந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது மறையணும் அல்லது பிறந்த இடத்தை விட்டு தொழில் நிமித்தமாகவோ தான் பிறந்த ஊரை விட்டு ஒரு நூறு இருநூறு கிலோமீட்டர் தள்ளி போறது அப்படிங்கிறது முதல் தரமான தீர்வு. இல்லையா தன்னை அங்ககீனமாக மாத்திக்கணும். இந்த ஆறு எட்டு நடக்கும் பொழுது அப்படின்னா உருவ மாற்றம் செய்யணும். அப்போ உருவ மாற்றம் அப்படிங்கிறது இப்ப நான் பாக்குற இருக்குன்னு அப்படின்னா என்னுடைய முடி அல்லது என்னோட முகத்தோற்றம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அப்ப ராகு கேதுக்களினுடைய காரகத்துவத்தை இயக்கணும். அப்போ ஒருவர் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு திசைகள் நடக்கும் பொழுது குறைஞ்சபட்சம் வருடத்துக்கு ஒரு இரண்டு முறை அல்லது மூன்று முறையாவது மொட்டை அடிப்பது அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாத ஒரு பரிகாரமா அமையும். ஏன் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற போகக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது கேதுதான்.
சரிங்களா? அந்த இடத்துல சந்திரன் அப்படிங்கிற மனோகாரகனும் பலவீனம் அடைகிறான். அப்போ இந்த மொட்டை அடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இறப்பு ஏற்பட்டாலோ ஒரு காரியம் செய்தாலோ செய்யக்கூடிய சடங்கு. அப்போ ஒரு கிரகம் செய்ய வேண்டிய செயலை ஒருவர் தானே முன்வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னால் அந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அல்ல வாங்கிட்டாங்க அப்படின்னு வரும்பொழுது அதற்குண்டான பலாபலனை கொடுத்துரும். சரி, வெறும் மறைவு ஸ்தானங்கள் மறைவுகள் இது மட்டுமே தான் கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. இப்ப குருஜி ஐயா சொன்ன மாதிரி மறைவு ஸ்தானங்கள் செய்யும் பொழுது ஒவ்வொரு பாவத்திற்கும் அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது மறைவை கொடுக்கும். அப்ப நான் லக்ன பாவம் அப்படின்னா எனக்கு பன்னிரெண்டாம் பாவம் எனக்கு மறைவு, எனக்கு இரண்டாம் பாவம் இருக்குன்னா நானே இதற்கு பன்னிரெண்டாமாக வருவேன். அப்போ விரயங்களை ஏற்படுத்தும் பொழுது அந்த விரயம் அந்த ஜாதகருக்கு எவ்வாறு வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துட்டு நாம அதற்கு தகுந்தாப்புல நடக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கட்டத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு கட்டம் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியா சுத்தி வரும் பொழுது எல்லா பாவமுமே விரயஸ்தானம் தான், எல்லா பாவமும் அவர்களுக்கு பலாபலன் கொடுக்கக்கூடிய பாவம் தான். அப்போ பொதுவாக மட்டும் எடுத்துக்காமல் ஜனன ஜாதகத்திலும் உட்கார்ந்து இருக்கிற வெறும் பாவத்தை மட்டும் பார்க்க கூடாது, அந்த பாவத்துல கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ஆளே இல்லாத வீட்டுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் பண்ண முடியாது. சரிங்களா? ஒரு வீடு இருக்குது, பூட்டி இருக்குன்னா நம்ம அந்த வீட்டுக்கு உண்டான தகவல்களை அந்த வீட்டுல யார்கிட்ட சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்ப அங்க ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும் இல்லைங்களா? ஒரு கிரகம் இருந்து பார்வை பெற்றால் மட்டும்தான் அந்த இடத்தில் அந்த விஷயம் செல்லும். அப்போ வாகவ பலன் அப்படிங்கிற ஆறு எட்டு பன்னிரெண்டுகளை காட்டிலும் கிரகம் இருந்து அல்லது அந்த மறைவு ஸ்தானங்களில் கிரகம் வழி நடத்தது அப்படின்னா அந்த இடங்களை பார்வை செய்து அதற்குண்டான விஷயங்களை நகர்த்தணும் அப்படின்னா இந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது மறைவுகளை கொடுக்காமல் நன்மையே கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. காணோம் வர வரைக்கும் பேசுறீங்களா? சரி, இப்போ அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மறைவு ஸ்தானங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பேசிட்டோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அப்படின்னா மறைவு ஸ்தானத்தில் நின்று வழி நடத்தக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறதோ ஆறு எட்டு பனிரெண்டு பாவக அதிபதியாக இருந்து வழி நடத்தினால் அது மிகவும் தீய பலனை கொடுக்கும். சரிங்களா? ஒருவருடைய பாவத்திற்கு, ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் காலபுருஷ லக்னமே வராது. அவர்கள் பிறந்த நேரத்திற்கு ஏற்ப ஆறு எட்டு பனிரெண்டு அப்படிங்கிற லக்னங்களுக்கு வரும் பொழுது அந்த காலபுருஷ தத்துவ பாவ கிரகங்களை எடுக்கணும். இப்ப எப்படி சொல்லணும்னா புதன் செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருவருடைய ஜாதக லக்னத்திற்கு ஆறாம் பாவமா எந்த கிரகம் வருது, எட்டாம் பாவமா எந்த கிரகம் வருது, பனிரெண்டா எந்த கிரகம் வருது, இந்த விஷயங்கள் எல்லாம் இணைச்சு உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நார்மலாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா திசை அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு வராம போயிடலாம். ஆனால் புத்தி கோச்சாரம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரெண்டு வருடத்திற்கு அதிகபட்சம் கிரகங்களில் பெருசு அப்படின்னா சுக்கிரன் ரெண்டரை வருஷம் வச்சுட்டா கூட கம்பல்சரி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சைக்கிள்ல இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் வரும். அப்போ அவர்களுடைய வேலை செய்யும் காலங்களில் நாம அதற்கு ஏற்ப அதனுடைய பலாபலன்களை நாம் வழி நடத்தணும். அதற்குண்டான வாழ்வியல் அல்லது வழிபாடு இந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து சென்றோம் அப்படின்னா மறைவு ஸ்தானம் என்பதும் அனைவருக்கும் நன்மையே பணைய பயக்கும். சரிங்களா? வாய்ப்பளித்த rajanilai tv நேயர்கள் அனைவருக்கும், Rajanilai உரிமையாளர்களுக்கும், வழி நடத்தி கொண்டிருக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம்.